வணக்கம் நண்பர்களே, இன்று நாம் tamil thozhil சேனலில் பார்க்கிற தொழில் வாய்ப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, வட மாநிலங்கள் மும்பை, டெல்லி இந்த மாதிரி வட மாநிலங்களில் புகழ்பெற்ற தந்தூரி மேகி நூடுல்ஸு எப்படி தயார் பண்ணி வருமானம் பெறுறது என்பது பார்ப்போம். இந்த நூடுல்ஸ் இருக்குது பாருங்கள். இந்தமாரி நூடுல்ஸு மொத்தமாக வாங்கிட்டு அதை வைத்து தயார் பண்ணி தந்தூரி அடுப்பு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, தந்தூரி சிக்கன் இந்தமாரி உணவுப் பொருட்களை தயார் பண்ணோம். அந்த தந்தூரி அடுப்பை வாங்கி வச்சுக்கிட்டு அதில் சின்ன சின்ன அதாவது மண் குடுவைகள் நீங்கள் பார்த்துருக்கலாம், மண் குடுவைகள் அது அந்த கலசம்னுவாங்க, அதை வந்து அதில் போட்டு சூடுபடுத்துவாங்க. அதை சூடுபடுத்தி இந்த நூடுல்ஸை நல்லா சமைச்ச உடனே அதில் போட்டு நன்கு சூடாக்கி அதை வந்து பரிமாறம் பண்ணுவாங்கங்க. இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ பிரபலமாகிக்கிட்டு வருதுங்க. இந்தமாரி தந்தூரி சாய், அதாவது தந்தூரி டீ, தந்தூரி நூடுல்ஸ் இந்தமாரி பொருட்களை வைத்து தயார் பண்ணி எப்படி வருமானம் பெறுறது என்பது தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். தொடர்ந்து எமது tamil thozhil சேனலை பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதுபோன்று தினசரி பயன்பாட்டு வருமானம் தரக்கூடிய தொழில் வாய்ப்புகளை தொடர்ந்து பதிவிட்டு வரேன். பாருங்கள், பயன்பெறுங்கள். இப்பொழுது இந்த மேகி நூடுல்ஸ் தயார் பண்ணுறது இந்த மாதிரி தான் தயார் பண்ணுறாங்க, வேறு ஒன்றும் கிடையாதுங்க. அதுலேயே குறிப்பு இருக்கும். அந்த மாதிரி தயார் பண்ணுங்க. இந்த மாதிரி தயார் பண்ணிவிட்டு அதை இறுதியாக ஒரு வீடியோ ஒரு சின்னதாக வரும், அந்த ப்ராசஸ் தாங்க. அந்த தந்தூரி அடுப்பு ஆன்லைனில் கிடைக்குது, வாங்கிட்டு அந்த அடுப்பு அந்த கலசம் உங்கள் ஊர்லேயே கிடைக்குங்க. இந்த மண்பானை இதெல்லாம் தயார் பண்ணுறவங்ககிட்ட மொத்தமாக வாங்கிட்டு அதை சூடுபடுத்தணுங்க. அந்த தந்தூரி அடுப்பில் போட்டு அந்த சின்ன மண் கலசங்களை சூடுபடுத்தி இதில் இறுதியாக வீடியோ இறுதியாக அதை எப்படி பண்ணுறதுன்றது ஒரு சிறு காட்சியாக இருக்கும், பார்த்தீங்கனாலும் உங்களுக்கு தெரியும். இதுதாங்க இந்த நூடுல்ஸை ஒரு பிளேட்டு வந்து அறுபது ரூபான்னு நூறுரூவான்னு விற்கிறாங்கங்க. அதாவது என்னென்னு கேட்டிங்கன்னா, இதில் சிக்கன்ஸ் இதெல்லாம் போட்டு விற்கிறது வந்து அது எக்கு அதெல்லாம் தனித்தனி ரேட்டுங்க. இது சைவ முறையில் செய்யப்படுறது வந்து பார்த்திங்கன்னா அறுபது ரூபாங்க. இந்த நூடுல்ஸ் என்ன பண்ணுறாங்க, இறுதியாக சாஸ்லாம் போட்டுக்கிறாங்க. சாஸ் போட்டு இந்த சூடான அந்த மண் கலசத்தில் இந்த நூடுல்ஸை கொட்டுறாங்க. அது இன்னும் நல்லா சூடாகி ஒரு விதம், அதாவது தந்தூரியில் எப்படி நம்ம இந்த நான் இந்த மாரிலாம் இது பண்ணுறோமோ சிக்கன்லாம், அது ஒரு வித்தியாசமான ஒரு வாசனைகள் வரும். அந்த மாரி வாசனை வந்தோடனே சுவையாயிடுதுங்க. அதாவது நூடுல்ஸோட சுவை வந்து இரு மடங்காக ஆயிடுதுங்க. ஆதலால் இந்த தொழில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஊரில் இது வரைக்கும் ஆரம்பிக்கப்படலை. தமிழ்நாட்டில் இது வரைக்கும் இந்த தந்தூரி நூடுல்ஸ் தயார் பண்ணுறது முற்றிலும் புதுமையானது. யாராவது இதை பார்த்து பயன்பெற்று உடனே ஆரம்பித்து நல்ல லாபம் பெறலாங்க. சாதாரணமாக நம்ம ஊரில் பயன்படுத்தக்கூடிய நூடுல்ஸை கூட இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சிங்கன்னா, எதுலேயும் ஒரு வித்தியாசமாக இருந்தால் தான் இப்போ இருக்கிற போட்டி உள்ள சூழ்நிலையில் ஈஸியாக பணம் சம்பாதிக்க முடியுங்க. யார் முதல்ல செய்கிறாங்களோ அவங்க மட்டுமே நல்ல வருமானத்தை பார்க்க முடியும். ஏன்னு கேட்டிங்கன்னா, ஒருத்தர் செய்கிறத பார்த்துட்டு இன்னொருத்தர் டக்கு டக்குன்னு ஆரம்பிச்சுக்கிட்டு போகிற காலமாயிடுச்சு. ஆகையால் விரைவில் செய்கிறவங்க இந்த தொழிலை ஆரம்பித்து நல்லா வருமானம் பெறலாங்க. இதை பற்றி டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கணுன்னா இந்தமாரி தந்தூரி நூடுல்ஸ், தந்தூரி மேகி நூடுல்ஸுன்ட்டு யூடியூப்பில் நிறையா வீடியோஸ் இருக்குங்க. அந்த வீடியோ அந்த வீடியோக்கள்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு கண்டிப்பாக அதை எப்படி பண்ணணுன்றது ஒரு ஐடியா கிடச்சிரும். இந்த அடுப்பும் தந்தூரி அடுப்பும் ஆன்லைனில் கிடைக்குதுங்க. அதை வா வர வச்சுக்கலாம். அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஸ்டீலில் வந்து போச்சுங்க. எங்கே வேணால் வச்சு யூஸ் பண்ணுற அளவுக்கு வந்து போச்சு. ஆகையால் அதுவும் விலை கம்மி தான், அதிக விலைலாம் கிடையாதுங்க. பத்தாயிரரூபா அந்த மாதிரி விலையிலேயே வந்து போச்சு. ஐயாயிரம் ரூபாய்க்கும் கிடைக்குது. உங்களுக்கு எப்படி வசதிப்படுதோ அதன்படி செஞ்சுக்கலாங்க. ஒரே கடையில் இந்த மாதிரி தந்தூரி நூடுல்ஸ், தந்தூரி டீ இது போன்ற வித்தியாசமான இதில் இன்னும் தந்தூரிலே நிறைய வகைகள் இருக்குங்க. நீங்கள் ஒரு தந்தூரி கடைன்ட்டு இந்தமாரி சிறப்பாக மற்ற கடையோட உங்களது தரமாக இருந்ததுன்னா, சுவையாக இருந்ததுனாலும் நிறைய கஸ்டமர்ஸ் வருவாங்க. தினசரி, அதாவது இது மாலை நேரத்து தொழில் தாங்க. ஒரு ஆறு மணிக்கு ஆரம்பிச்சிங்கன்னா நைட்டு ஒரு ஒம்பது மணிக்கு முடிக்கிற மாரி இருக்குங்க. மூணு மணி நேரத்தில் ஆரம்பத்தில் உங்களுக்கு குறைந்தபட்சம் ஆயரூபா வருமானம் வருங்க. அதுக்கப்புறம் உங்களோட கஸ்டமர் உங்களுக்கு எப்படி வியாபாரம் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து தாங்க வியாபாரம் இதில் டெவலப் ஆகும். இப்போ அந்த வீடியோ வருது பாருங்கள். இதுதாங்க இந்த அடுப்புலேருந்து எடுத்து வைக்கிறாரு. அப்படியே அது தீ எரியிற சூழ்நிலை இருக்குது. அதை ஊதி அணைச்சிட்டு அதில் இருக்கிற சாம்பல்லாம் கொட்டிட்டு அப்படியே வைக்கிறாருங்க. அந்த நூடுல்ஸை, சமைச்ச நூடுல்ஸை அதுவே ஏற்கனவே சூடாக இருக்கும். இதில் கொட்டினோன்னே எப்படி பொங்கி வருன்றதை பாருங்கள். இதை திருப்பி ஒரு பிளேட்டில் வச்சு சாஸ்லாம் ஊற்றி பரிமாறுறாங்க. இதுதாங்க இந்த தொழிலோட ரகசியம். அடுத்தது தந்தூரி டீ எப்படி தயார் பண்ணுறதுன்ட்டு ஒரு வீடியோவும் போடுறேன். அந்த சூட்டில் எப்படி அது பாருங்கள், எப்படி வருது பாருங்கள். இதுதான் இதோட ஸ்பெஷல். அது அப்படியே பொங்கி வருங்க. பொங்கி வரும்போது அது இன்னும் சுவை அதிகமாகிடுது. தொடர்ந்து பாருங்கள். நன்றி.